இங்க பாருங்க மக்கள், ஆனா எத்தனை டைம் பார்த்தாலுமே இந்த இடத்த யாருக்குமே வெறுக்க பிடிக்காது. இங்க பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாவே வருங்க, செம்மையா இருக்கு. இங்க பாரு, அங்க ஒரு பலூன் போயிட்டு இருக்கு மக்கள்ஸ். அதுக்கப்புறம் மேல இன்னும் ஒண்ணு போயிட்டு இருக்கு பாருங்க. பயங்கரமான கூட்டம்லாம் ஒண்ணும் இல்ல. mettur ல எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு தெரியல. நான் இந்த இடத்துல ரொம்ப கூட்டம் கம்மி, தண்ணியும் ஃபுல்லா குறைச்சிட்டாங்க. இந்த பக்கம்லாம் போறது சத்தியமா வாய்ப்பே இல்லை.
ஏ இன்னைக்கு பரவாயில்ல இந்த இடங்குது. இந்த இடத்துல எவ்வளவு நேரம்.
வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, இன்னைக்கு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல். உங்களுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பதினா பதினாறு கண் பாலத்தில் தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருந்த அளவை விட தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களே. உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க மக்கள், ஆனால் எத்தனை டைம் பார்த்தாலுமே இந்த இடத்த யாருக்குமே வெறுக்க பிடிக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ் தான். என்னோட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கானுங்க. இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே இருங்க, செம்மையாக இருக்கு. இவனுக்கு இதே தான் வேலைங்க, ஒரு குழந்தை விளையாடுறத கூட விட மாட்டேங்கிறான். ஒரு குழந்தை விளையாடுறதுக்கு வர்றியா நிம்மதியா சொல்லு பார்க்கலாம்.
மக்கள்ஸ் லைஃப்பில் எத்தனையோ பண்டிகை பொங்கல் தீபாவளின்னு வந்தாலுமே, ஆனால் அந்த கரெக்டாக அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறப்ப நம்ம டேம் ஃபுல்லாக தண்ணி ஏறுறதும், வெளியூருக்கு போன எல்லா மக்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே திருப்பி ஊருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டே பண்ணி இந்த பண்டிகையை ரொம்ப கிராண்டாக கொண்டாடுறதுமா இருக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக மறக்க முடியாது. இந்த வருஷத்தில் ஒரு பத்து நாள் ட்ரெண்டிங்கில் இருந்த நம்ம mettur பதினாறு கண் பாலத்தில் பார்த்திங்கன்னா aadiperukku முடிஞ்சு இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கே பார்த்தீங்களா, இது பத்தொம்போதாம் தேதி. ரொம்ப கூட்டம்லாம் இல்லைங்க. நம்ம பதினாறு கண் பாலத்தில் திறந்து விடுற தண்ணியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. ஓகே, சண்டேங்கிறனால ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. அதனால தான் சரி ஓகே நம்மளால் பதினெட்டுக்கு தான் போய் சுற்றி பார்க்க முடியல, சரி சண்டே டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் ஆடி மாதம்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கிறதில்ல. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக ரொம்ப லைஃப்பில் மெமரியாக சேவ் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு மூமெண்ட்லாம் நடக்கும். இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் எனக்கு நடந்துச்சு. நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஓடி இருந்துச்சு உங்களோட சப்போர்ட்னால.
அதனால் இந்த வருஷம் என்னால் கண்டிப்பாக மறக்க முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து நம்ம mettur நா நாலு ரோடு வழியாக வந்து ஒர்க் ஷாப் கார்னர் தான் இந்த இடம். நம்ம டேமுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த காவேரி பாலம் அப்படிங்கிற இடம் தான். சண்டேங்கிறனால கொஞ்சம் கூட்டம் இருக்குது. ஏன்னா mettur பார்க்கு நம்ம எங்களாலேயே பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு வர முடியல. எங்கள் ஊரில் இருக்கிற கோயிலில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன். அதனால் நாங்கள் இப்போ வந்து சண்டே பத்தொம்போதாந்தேதி வந்திருக்கோம். அதேமாரி இந்த ஊரில் இருக்க மக்கள், வெளியூர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாந்தேதி வர முடியாதவங்களாம் பத்தொம்போதாந்தேதி வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. mettur பதினாறு கண் பாலம்னாவே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது ஒரு சூப்பரான ட்ரோன் ஷாட். நம்ம பதினாறு கண் பாலம் வழியாக தண்ணி ஃபுல்லாக வெளியே போகிறது, இந்தமாரி விஷயங்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த வருஷத்தோட aadiperukku நல்லபடியாக முடிஞ்சிருச்சு மக்களே. இதான் எங்கள் டீம், எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த சூப்பரான ஒரு வீடியோஸில் சந்திக்கலாம். என்னென்னா மிஸ்ட்ரி ஆஃப் mettur அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ் எடுக்கலாம்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. அந்த வீடியோ கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். நம்ம சேனலை மறந்துடாதீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங் மக்களே. பாய்.